இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு பின்னாடி நிறைய ஹிஸ்ட்ரிஸ்லாம் இருக்குது. யாருக்கு இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலோ இல்லையோ, இந்த எபிசோட் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு ரொம்பவே ஒரு சுதந்திரம் கிடச்சிருக்கு. இத்தனை எபிசோட்லாம் நான் அழுததுக்கான ஒரு ரிசல்ட் ஃப்ரீயாக சமைக்க போகிறோம். ஓகேவா?
Hi chef, நான் தான் இன்னைக்கு உங்களோட புது ஸ்டூடெண்ட்.
hi, நான் ஏதோ அட்ரஸ் கேட்க வந்தீங்க, அட்ரஸ் கேட்டு போயிடுவீங்கன்னு நினச்சேன்.
இல்ல அப்படிதான் நினைச்சேன். பட் நீங்க வந்து ஒரு புது டிஷ், அது வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்காக சமைக்க போறதுன்னு தெரிஞ்ச உடனே டெஃபினட்டா அதுல நானும் இருக்கணும்.
ஏங்க இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கிறத பக்கத்துல இருந்து கேட்டு வந்துட்டு ஏதோ நான் உங்களுக்கு லெட்டர் போட்ட மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல செஃப், நான் உங்களுடைய புது ஸ்டூடெண்ட், நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்துல வந்திருக்கேன்.
ஸோ இது என்ன ரைஸ் தெரியுமா?
இது பவுடரா இருக்கே, இது எப்படி அரிசியா வரும்?
அந்த ரைஸ் தான் இது இப்படி பவுடர் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ, அதான் இதா செஃப்?
எஸ், இது சின்னதாக இருக்க சொல்ல உரிச்ச கோழி, அது பெருசாக இருக்கு, அந்த மாதிரி காமெடி.
ஓஹோ.
ஓகே, ஸோ இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதான் கேள்விப்பட்டிருக்கேன். வெயிட் லாஸ்க்குலாம் சாப்பிடுங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும்னு சொன்னாங்க. நான் ஃபாலோ பண்ணல செஃப்.
ஸோ கருப்பு கவுனி அரிசி நிறைய பேர் வந்து சுதந்திர தினத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஃப்ளாக் எடுத்து ஒரு 3 கலரில் கேசரியை பண்ணி அதை அப்படி கலர்ஃபுல்லாக அப்படி வச்சு, இல்லை ஒரு சாண்ட்விச் எல்லாமே அப்படி கலர்ஃபுல்லாக பண்ணுவாங்க.
ம். கரெக்ட்.
ஏன்னா நம்ம ஃப்ளாக் ரெசம்பிள் பண்ணணும். அதுவும் குட் தான்.
ம் ம்.
I'm not saying no harm in that. But இதுக்கு பின்னாடி அந்த ஹிஸ்ட்ரி, சுதந்திர சம்பந்தப்பட்ட ஹிஸ்ட்ரின்றதுனால தான் இந்த ரைஸை நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே, இதை தான் பவுடர் ஆக்கி வச்சிருக்கோம்.
கீப் கெஸ்ஸிங். ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோன்ற ப்ராசஸ் மக்களுக்கு சொல்லிடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசின்றது என்னென்ன டீட்டெயில், என்ன கதை, இதெல்லாமே நான் உங்களுக்கு குக் பண்ண பார்த்து சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கோம்னா, ஒரு ஓவர் நைட் இதை சோக் பண்ணி அந்த தண்ணியை வந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் ஒரு கோர்ஸான பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். நிறைய வந்து கருப்பு கவுனி அரிசியை பற்றி ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பாங்க. இது வந்து நான் படித்ததில் பிடிச்ச தொகுப்புன்னு சொல்லலாம். அண்ட் அது உண்மையாக பொய்யான்றதை ஆறாயிரத்தை தாண்டி அது படித்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ப்ளஸ் கொஞ்சம் உண்மையும் இருக்க மாதிரி இருந்தது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இதை நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ராசஸை போட்டுட்டு இவன் குக்கர் விசில் அடிக்கிறதுக்குள்ளே அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு இந்த ரைஸ் எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு 3 மடங்கு தண்ணி வைக்கணும். ஓகேங்களா?
ஆல்ரெடி இருந்தாலும் நம்ம தண்ணியில ஊற வச்சிருந்தாலும் இதை நம்ம இப்படிதான் பண்ணணும்.
ஆமாம், இல்லைன்னா நீங்கள் 5 கப்பு தண்ணி விட வேண்டியதாக இருக்கும். 2, last but not the least, 3க்கு கம்மியாக போட்டுப்போம்.
3ஆ?
ஒரு 2.5 கரெக்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் 3 தானே சொன்னீங்க.
எஸ், நான் 3 தான் சொன்னேன்.
ம்.
இப்போ பார்க்க பார்த்து எனக்கு திக்காக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் ஆகுது. இன்கேஸ் கஞ்சியாகவே வேணும்னா நீங்கள் 3 is the perfect ratio. இப்போ இதுக்கு தேவையான இதர பதர விஷயங்களை சேர்க்குறோம்.
ஃபர்ஸ்ட் என்னது? உப்பு.
உப்பு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு 3 பீஸ், பூண்டு ஒரு 6 to 7 பல்.
இப்போ இதுக்கு தேவையான பெப்பர் அண்ட் ஷாய் ஜீரா
என்ன செஃப் இது பொங்கல் பண்ற மாதிரி பண்றீங்களே? பொங்கலா பண்றீங்க?
கிட்டத்தட்ட. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறேன்.
சொல்லுங்க.
இப்போ இது 5 விசில் வர்ற வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுப்பீங்களா?
ம். ம்.
ஓகே. இந்த ரைஸ் வந்து ராஜாக்களுக்காக கொடுத்த ரைஸ்ன்னு சொல்லி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று அப்படியே ஒரு இப்படி லைட்டாக ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்க இல்லையா? இந்த ரைஸ் வந்து நான் வந்து படித்த புக்கில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த ரைஸ் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல விளைஞ்சதாகவும், அதை விளைஞ்சவங்க வந்து அந்த ரேஸில் இருந்தவங்க எல்லாருமே, அதாவது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் அவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த்தாக எல்லா வேலைகளும் செஞ்சதாகவும், நார்மலாக இருக்க கிராமத்தில் ஒரு நாள் எடுத்து செய்ய வேண்டிய வேலையை இவங்க ஒரு அரை நாள்லையோ இல்லை ஒரு 3 மணி நேரத்துலையோ செஞ்சு முடிச்சதாகவும் ஒரு சரித்திரம் இருந்திருக்கு.
ம். சூப்பர். அப்ப இந்த நான் கஞ்சிய சாப்பிடுறேன்.
இருங்க, இன்னும் ஸ்டோரி முடியல.
சொல்லி முடியலையா? இல்ல செஃப், நீங்க சொன்னோன்னு ஒரு ஆர்வம் எனக்கே தெரியாம வந்துருச்சு.
ஆமா, உங்களுக்கு தெரியாம வந்துச்சா?
ம்.
சரி, பூட்டி வைங்க, அதெல்லாம் அப்புறமா யூஸ் ஆகும். இந்த ரைஸ் வந்து அப்படி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை வந்து அங்க இருந்தக்கூடிய சோழர் காலத்துல தான் இது நடந்திருக்கு.
ம்.
இவங்க சொல்றது உண்மையான்றதை பாக்குறதுக்காக அவங்களோட படை தளபதி அனுப்பி விட்டு பார்த்துருக்காங்க. அங்க வந்த படை தளபதியை அவங்க மறிச்சு, எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன ரீசன், நீங்க சொல்லிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லி சொல்ல பார்த்து படை தளபதி வந்து இவன் யார் என்ன கேள்வி கேட்கன்னு சொல்லி அவங்க பிரேக் பண்ணி உள்ள போக நினைச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆ.
அப்ப வந்து தெரியாதனமா அவரை வந்து அந்த குதிரையில லைட்டா வந்து இடிச்சிருக்காங்க. அவர் விழுந்திருக்கார். விழுந்ததை நோக்கி அவர் கோவப்பட்டு எழுந்து அவங்க வந்து தடுத்திருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்ட்டு.
குதிரைக்கு என்னாச்சு செஃப் அந்த டைம்ல?
அப்படி அந்த காமெடி.
ஆ, ஆமா செஃப். ஆ.
ஓகே, அது குதிரை கிட்ட தான் கேட்கணும்.
ஆ.
இது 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 குதிரைக்கு என்ன ஒன்று ஸ்டோரியில போடல.
ஆ.
Let's come to the story.
ம்.
So என்ன பண்ணியிருக்காங்க, தடுத்து நிறுத்தின உடனே இந்த படை தளபதிக்கு ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு.
ம்.
என்னடா என்னையே போட்டு தடுத்து நிறுத்திட்டீங்க, அப்போ வந்து நான் வந்து இந்த மன்னருக்கு சொன்னா எனக்கு எவ்வளோ ஒரு பேட் நேம், நான் வந்து என்னுடைய படையை கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த படைக்கு அவங்களுக்குமே சண்டை நடந்திருக்கு.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி படையை தோக்கடிச்சு அவங்க வின் பண்ணியிருக்காங்க.
ஓ! அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அரிசி தான்.
எஸ், ஒரு குட் திங் என்னன்னா, ஆஃப்டர் கொலோனியல் டெஸ்ட்ராய் இந்த கவுனி அரிசி நம்ம கிட்ட இல்லை.
ம்.
அந்த கவுனி அரிசி கிடைச்சது வந்து இந்த மலைவாழ் மக்களை இவங்க போயிட்டு இந்த கவுனி அரிசி வச்சிருந்ததை அவங்க விளைய வச்சாங்க இல்லையா, அதுல இருந்த ரேஸ் தான் இது எல்லாமே.
ஓகே. அங்கிருந்து இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
அங்கிருந்து கொண்டு வரல, அதுல இருந்து வந்த ரேசஸ் தான் இது எல்லாமே.
ஆ. ஓகே.
ஸோ இப்போ இதுல என்ன தெரியும்னா, சுதந்திரத்துக்கு பின்னாடி அழிஞ்ச ஒரு ரைஸை திருப்பி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த ரைஸுக்காக ஒரு சுதந்திர தாகமும் நடந்திருக்கு. எங்களுக்கே அந்த ரைஸ் இல்லை, உங்களுக்கே அந்த ரைஸ்ன்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
ஸோ இது பேர் என்ன தெரியுமா?
இது பேர் prawn chef.
Tiger prawn. சொல்லுங்க, Tiger எங்க இருக்குன்னு கேட்கக்கூடாது.
Tiger prawn.
ஸோ அது பேர் டைகர் ப்ரான், அவ்வளோதான்.
ஆ. இல்ல அதுலயே வரி வரியா இருக்கு. மேபி அதனாலயா? எதனால செஃப் டைகர் ப்ரான் வந்தது?
வரி வரியா இருந்தால் நீங்க ஜீப்ரா ப்ரான் கூட தான் சொல்லலாம்.
ஒயிட் அண்ட் பிளாக் நல்லா கிளியரா இருக்கணும் செஃப்.
ஓ, கிளியரா இருக்கணும். இது வந்து ஒரு கிளாசிக் டிஷ்.
ம்.
ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு எனி டைம் இது ஒரு கிளாசிக் டிஷ். கைமணம்னாலே நான்வெஜ் தான். நான்வெஜ் இல்லாத கைமணம் இல்லை. அதனால இதை வந்து ஸ்பெஷலாக செய்யறதுக்காக ஒரு பட்டர்ஃப்ளை pepper prawn, பட்டர்ஃப்ளை மாதிரி அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்.
அதானே பார்த்தேன்.
அதில் அப்படியே ஒரு பெப்பர் மேரினேஷனை போட்டு இந்த ப்ரானை அப்படியே பஜ்ஜி மாதிரி இப்படி ஒரு முக்கு அப்படி ஒரு முக்கு முக்கி அப்புறமா பேனில் ரோஸ்ட் பண்ணி அப்படியே இந்த கஞ்சை குடிச்சிட்டு இந்த பட்டர்ஃப்ளை ப்ரானை ஒரு கடி கடிச்சோம்னா ஓ my God.
சூப்பரா இருக்க போகுது. கரெக்டா செஃப்?
இப்போ மேரினேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ப்ரானை எடுத்து அப்படியே ஒரு பாலமாக பிரித்து வச்சிருக்கோம் அந்த மாதிரி.
ம். ஓ, இது பட்டர்ஃப்ளைலாம் இங்க வராது.
ஸோ இதுதான் பார்க்க பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குல்ல, அதனால இது பேர் பட்டர்ஃப்ளை ப்ரான்.
ஆ, ஓகே, டன்.
ஓகேவா? இதுக்கு தேவையான பெப்பர் மேரினேஷனை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா?
Okay chef.
முதல்ல இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
ம்,
ஸோ இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல பெப்பர் பவுடர்,
சூப்பர்.
தேவையான சில்லி பவுடர்,
ஓகே.
அண்ட் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, அண்ட் கொஞ்சம் லெமன் ஜூஸ்.
இது வந்து எதுக்குன்னா ஒரு பைண்டிங் பர்பஸ்க்கு.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம போடுறோம் இல்லையா, எத்தனை ப்ரான் போட்டாலுமே உங்களுக்கு ஒரு 20 ப்ரான் இதில் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். கரெக்டாக?
ஓ,
அப்படி நம்ம மேரினேஷன் போட்டு ஏன் ஷெல்லோட இருக்கணுன்றதை கண்டுபிடிச்சிங்களா?
இது வந்து ஷெல்லோட தான் இருக்கணும். கண்டுபிடிக்கிறதுக்கு டிக்ஷனரி இல்லை செஃப். இல்லை, நான் ஒரு டிக்ஷனரியோ இல்லை ஒரு என்சைக்ளோபீடியாவோ நான் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நானா விஷுவல் கம்யூனிகேஷன்,
என்ன உண்மைக்கு நினச்சி படிச்சீங்க?
டெலிவிஷன் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத படிக்கணும்னு ஒரு ஆர்வம் செஃப். அது
வேற எதுவும் இல்லை. நாளைக்கு ஹீரோயினா கூட பண்ண மாட்டீங்க. நான் இல்லை டெலிவிஷன் ஒர்க்காக தான் பார்ப்பேன்னு இருப்பீங்க.
கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன் செஃப்.
எனக்கு ஒரு பெரிய டவுட், இப்போ உள்ள தலைமுறை இருக்கக்கூடிய கிட்ஸ் எங்களை விட பயங்கரமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க.
சொல்லுங்க செஃப். ம்,
ஒன்றும்
எந்த வகையில? எந்த வகையில
தெரிலனாலும் தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கிறாங்க.
டவுட்டுன்னு சொன்னீங்களே?
இல்லைன்னா வேற அசிஸ்டன்ட் வச்சுப்பேன் கேட்குற மாதிரி.
ஐயோ செஃப், உங்க ஸ்டூடெண்டா இருக்க நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும்.
மனசுக்குள்ள திட்டுறதானே நீனு. இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு மேலே ஒரு பெரிய அலிகேஷன் வைக்கிறாங்களே, ஒரு பொறுப்பே இருக்க மாட்டுது, கேர்லெஸ்ஸாக சுற்றுறாங்க, போகிறாங்க வராங்கன்னு.
ம்,
இதுக்கு நீங்கள் சொல்கிற பதில் என்ன?
இதுக்கு நான் சொல்ற பதில் நான் தான் செஃப். நான் பொறுப்பா இருக்கேன்.
என்னது? ஒருத்தவங்க வந்து ஒரு சமுதாயத்திற்கு ரோல் மாடலாக இருக்க முடியாதுல்ல.
மாத்திடலாம் சார், மாத்திடலாம் செஃப். அதாவது ஒருத்தர் மாறினாலே அந்த என்டையர் ஜென்ரேஷனே மாற ஆரம்பிக்குமா.
அப்படியா?
ஆமா, அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்க போறேன்.
உங்க வீட்டில் கூட உங்களை திட்டுறதா இல்லை அடிக்கடி நியூஸ் வந்தது.
அப்படியா? நியூஸ் வர வாய்ப்பே இல்லையே செஃப்.
அப்படியா?
ஆமா,
இப்போ இந்த மேரினேஷன் பண்ணி இதை வந்து அப்படி வச்சுருங்க.
எஸ்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுச்சுன்னா then we can do it.
ஓரமா வச்சிடலாமா?
இப்போ அந்த ப்ரானை நம்ம ஒரு சைடு ஊற வச்சாச்சு. நமக்கான கவுனி அரிசி கஞ்சியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ப்ரானை நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் அந்த கஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ப்ரானோட வச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகேவா?
Super chef.
So first இந்த ப்ரானை இந்த மாதிரி, எஸ் நம்ம ஆல்ரெடி பட்டர்ஃப்ளை ஷேப் தான் பண்ணி வச்சுருக்கோம்.
போடும் போதே பட்டர்ஃப்ளை ஷேப்பா செஃப்?
இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தான் போடணும். அப்புறம் இதை ப்ரெஸ்ஸும் பண்ணிக்கணும் கொஞ்சம்.
ஓகே,
அப்புறம் திருப்பினதுக்கப்புறம் தான் நம்ம பெப்பர் போடணும்.
ஃபைன்.
நீங்க ரிச் ரிச்ன்னு சொன்னீங்கல்ல, இந்த ப்ரான்ல எது ஹை சோர்ஸ் ஆஃப் ரிச்னஸ் எதுல இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ஹை சோர்ஸ் ஆஃப் ரிச்னஸ்?
என்ன விட்டமின் இருக்கா, புரோட்டீன் இருக்கா, அந்த மாதிரி கேக்குறேன்.
ஓ, அப்படி அப்படி
யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு.
நாங்கள் இப்படி சொன்னால் நீங்கள் அப்படி சொல்லுவீங்க.
ஆமா,
இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் அதுதாம்மா, போயிட்டு சக்குன்னு செக் பண்ணு சொல்லுங்க பார்ப்போம்.
டவுட் இதெல்லாம் நடுவுல நடுவுல வர டவுட் செஃப்.
நடுவில் ஏமா உனக்கு டவுட் வருது? எவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியை சொல்லினுக்கிறேன், அதை பற்றி உனக்கு டவுட் வரல. இந்த ப்ரான் சாப்பிட்டா எனக்கு கிட்னிக்கு நல்லதா கண்ணுக்கு நல்லதான்னு கேட்டுக்கிறேம்மா.
கண்டிப்பா செஃப். இப்ப இருக்க நீங்க கேட்டீங்கல்ல
இதுதான் 2K kid, தெரியுதா? எங்களுக்கு எது சாப்பிட்டாலும் நல்லதுன்னு நினைச்சு சாப்பிட்றவங்க தான் நாங்க.
ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து இப்படிதான் இருக்காங்க. அதுவும் நீங்க ஜென்சி பத்தி கேட்டீங்கல்ல, அவங்க எல்லாருமே இப்படிதான். நீங்க 100 வார்த்தை பேசினா அவங்க 1000 டவுட் கேட்பாங்களாம்.
என்ன இப்படிதான் நான் பேசுறது ஒரு வார்த்தைனா?
100 doubt.
So any sea food and especially இந்த ஒமேகா 3ன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இடத்துல கிடைக்காது உங்களுக்கு. சால்மன், இந்த மாதிரி ப்ரான் இதெல்லாம் தான் உங்களுக்கு அது கிடைக்கும்.
ம்.
ஸோ சீ ஃபுட்டில் டு பி வெரி ஃப்ராங்க் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு பிராய்லர் சிக்கன் ஆயிடுச்சு. மீன் டு சே ஒரு அடுத்த பரிமாற்றத்தை அடைஞ்சிடுச்சு. ப்ரானுமே அந்த மாதிரி அடைஞ்சிடுச்சு. ஐக்யூஎஃப்னு ஃபார்ம் ப்ரான்லாம் இப்போ வந்துருச்சு.
ம்.
இருந்தாலுமே இப்போதைக்கு செக்யூர்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு தேவையான பெப்பர் பவுடரை இப்போ மலைச்சாரல் மாதிரி போடணும்.
மழை சாரல்.
கொத்த அப்படியே நீங்கள் பேனில் போடுங்க. இது ஃப்ளேவர் அப்படியே நல்லா ஏறும். இந்த கருவேப்பில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர்லாம் எண்ணெயில் இறங்கி, இந்த எண்ணெயில் இருக்க ஃப்ளேவர்லாம் ப்ரானில் இறங்கி அப்படியே ஒரு மேஜிக் நடக்கும். ஸோ ப்ரானும் ரெடி. அண்ட் இன்னொரு 2 மினிட்ஸில் நம்மளுடைய கருப்பு கவுனி ரெடி ஆகிடும். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை இருக்குது.
ம்.
இது என்னன்னா, உங்கள் பக்கத்தில் அழகாக ஒரு சட்டி இருக்குது பாருங்கள், அவனை தூக்குங்க.
தூக்கியாச்சு.
இந்த அம்மன் கோயிலெல்லாம் தீச்சட்டி தூக்குவாங்களே, பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி ஒரு வேலையை நீங்கள் பண்ணணும் இப்போ. ஓகே, ஸோ இப்போ இது ரெடி ஆனவுடனே நாம் இதை டெம்பரிங் போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம். அண்ட் இது வந்து there is no restrictions. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் சாப்பிடணுமா லஞ்சுக்கு தான் சாப்பிடணுமான்னு கிடையாது. கருப்பு கவுனி அரிசியில் ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான், வீணாக்காம சாப்பிடணும், அவ்வளோதான். ஏன்னா இந்த அரிசிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பார்த்து, ப்ளஸ் not only that, அவங்க சொன்ன மாதிரி நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே இருக்குது. அண்ட் இதில் இருக்கக்கூடிய நிறைய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் நிறைய ரைஸில் கிடைக்கிறது இல்லை. And it is like ஒன் பாட் ஒன் ஷாட்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஒரு பாட்டில் நமக்கு இன்றைக்கி தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே போட்டு ஒரே வாட்டி குக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த ரைஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் டேவை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் அதில் இருக்குது. At least if not like daily, weekly once ஆச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி குக்கரில் போட்டோம் இல்லையா, சும்மா அவுட்ஸ்டாண்டிங்காக வந்துட்டாங்க பாருங்கள்.
ஆமா. இது கெட்டியா தான் இருக்குமா அப்படி?
கெட்டியாக தான் இருக்கணும்.
ஆ.
கெட்டியாக தான் இருக்குமா எப்படின்னா எனக்கு புரியலையே.
இது கெட்டியா இருக்கு. இப்ப டைம் ஆக ஆக மேபி இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுமான்னு கேக்குறேன் செஃப்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வந்து இப்போ போட்டு ஃபினிஷ் பண்ண பார்த்து அதை ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம அங்கே மேஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா கருப்பு கவுனி, அதுக்கு வந்து ஒரு டெம்பரிங் தேவை. அதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்க்க போகிறோம், நிறைய எண்ணெய் சேர்க்கக்கூடாது. முடிஞ்சால் நீங்கள் வந்து ஈவன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் இல்லாதனால நான் நார்மல் ஆயிலே யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து உளுத்தம் பருப்பு அண்ட் கொஞ்சம் காஞ்ச மிளகா, இது ஆப்ஷனல் தான், ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் அண்ட் ஸ்பைசினஸ் கொடுக்கறதுக்காக ஒரு 3 காஞ்ச மிளகாயை நம்ம கிள்ளி போட்டுக்கிறோம்.
செஃப் எவ்வளோ நேரம் ஆகும் நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும்?
நான் சொல்கிற வரைக்கும் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த ஃபுட் ஸ்பெஷல்ன்றதில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் அந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூ நம்மளுக்கும் வேணும்னா அடிக்கடி இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷில் அதை இமிட்டேட் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், ஸ்வீட்டாக பிடிக்குன்னா அல்வாவாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கஞ்சியாக கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை தோசையாக தான் பிடிக்குன்னா நார்மல் அரிசிக்கு பதில் இந்த அரிசியை போட்டு தோசையாக செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம இதை நம்மளுடைய சட்டியில் சேர்க்குறோம். நான் நினச்சேன் இந்த பொண்ணு புதுசாக இருக்காங்களே, ஸோ சொன்னதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவாங்கன்னு. ரம்யா பொண்ணு மாதிரி தான் இருக்கிறீங்கம்மா நீங்களும். இன்னும் பர்ஃபெக்டாக வரலையே, லம்ஸ்லாம் இருக்கக்கூடாது, எள்ளுன்னா எண்ணெயெல்லாம் இருக்கணும்.
செஃப் கண்டிப்பா செஃப். நீ அடுத்து பண்றது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
எப்படி இருக்கும்?
சூப்பரா பண்ணுவேன்.
ஓகே, அந்த நம்பிக்கையோட அந்த தண்ணி பாட்டில் எடுங்க அங்கேருந்து. அண்ட் சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ண பார்த்து கொஞ்சமாக தேங்காய் பால் வேணும்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரிச் டேஸ்ட் வேணும்னா தேங்காய் பால். ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் திகட்டும், அதனால நான் யூஸ் பண்ணுறதுல நிறைய பேர் அதை செய்ய பார்த்து நான் பார்த்துருக்கேன். தேங்காய் பால் சில பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு தேவையான தண்ணியை ஊற்றி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
அப்ப உங்களுக்கு தாகம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். சுதந்திர தாகம்.
ஸோ இது வந்து கன்சிஸ்டன்சி அவங்கவுங்களுக்கான பர்சனல் சாய்ஸை பொறுத்து. சில பேர் வந்து நான் திக்காக பண்ணி வச்சிடுறேன், அப்புறம் நார்மலாக மோர்லாம் மாதிரி தயிர்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி சாப்பிட்றேன், வெங்காயம் போட்டு சாப்பிட்றேன்.
ஆ.
It's totally customisable. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சுக்கலாம்.
ஓ!
பேசிக் ப்ராசஸ் இதுதான். நான் சுட சுட கஞ்சி மாதிரி சாப்பிடணும்னு பார்த்து இப்போ சூடாக தண்ணியை சேர்த்து கடைசியாக அதுக்கு தேவையான உப்பை நான் பேலன்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். இதுவே உங்களுக்கு வந்து ப்ரிஃபர்ட் சாய்ஸ் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ப்ளஸ் வரப்போகிற இண்டிபெண்டன்ஸ் டேவை ஸ்பெஷல் ஆக்குற மாதிரி இந்த மாதிரி நிறைய உணவுகளை செஞ்சு கொடுங்க.
அந்த உணவுக்கு பின்னாடி உள்ள சுதந்திரத்தையும், இல்லை அதுக்குள்ளாடி உள்ள ஹிஸ்ட்ரி, இல்லைன்னா அட்லீஸ்ட் அதுக்கு பின்னாடி உள்ள ஒரு வேல்யூஸ் ஆஃப் the ஃபுட்டையும் சொல்லி கொடுத்து நம்ம ஃபுட்டை கொடுக்கலாம்,
கொடுத்து சாப்பிடலாம். எப்படி ஃபினிஷிங் டச்.
அப்படி
செஃப், உங்களுக்கு வெஜ்ஜில் வேணுமா நான்வெஜ்ஜில் வேணுமா?
புது பொண்ணுன்றதை நிரூபிக்குது பாருங்க. கைமணம்னாலே நான்வெஜ் தான்மா.
ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கலான்னு ஒரு ஆசை செஃப்.
அடுத்த எபிசோடுக்கு வேற ஒருத்தவங்களை வர வைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. இல்லை தனியாக பண்ணலாம் நான் ஒன்று நினைச்சிட்டு இருக்கேன், அது நடக்கவே மாட்டேது.
அது நல்லா இருக்காது செஃப்.
ஏன்?
நல்ல என்ன மாதிரி எனர்ஜெட்டிக்கா ஜாலியா உங்க கூட இப்படி ஒரு கான்வர்சேஷன் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் செட் ஆவாங்க.
எனக்கு ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னா செட் ஆவாங்கம்மா. நீங்கள் வந்து எங்களோட அவுட்டோர் கைமணத்தை பார்க்காம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால இப்ப டாஸ்க் கொடுத்தா இப்ப பண்ண மாட்டேங்கிறீங்களா?
அப்படி இல்லை, டாஸ்க்கு முன்னாடி நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்களே அடுத்த வாரம் இருப்பீங்களா இல்லையான்னு தெரியலையேன்றதுக்காக தான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
ஆ,
ஓகே, அப்படியா?
கண்டிப்பா இப்படி சொன்னதுக்கு மிஸ் பண்ணுவீங்க என்ன.
For sure.
S.
So இப்போ வந்து நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுத்தையுமே நம்ம சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம்.